வணக்கம், நான் ராஜபாலன் பிரகஸ்பதி, தேசிய மக்கள் சக்தியுடைய வலிகாமம் வடக்கு அமைப்பாளர். அதாவது இந்த வேளையில் நாங்கள் இந்த நிகழ்வையானது எமது அனுரகுமார திசாநாயக்க தோழர் anura kumara dissanayake அவர்களது வெற்றியை முன்னிட்டு அவர் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய 9வது ஜனாதிபதியாக பதவியேற்றதை முன்னிட்டும் இந்த நிகழ்வினை, அதாவது வரலாற்று சிறப்புமிக்க கந்தசாமி கோவில் முன் கந்தசாமி கோவிலிடத்தில் அவருக்கு தீர்க்காயுசு வேண்டி அவருடைய பணி மென்மேலும் சிறந்து அதை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் இன்று முருகன் கோவிலில் ஆசையை வேண்டி இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அதாவது யாரும் எதிர்பாராத வகையில் எங்கள் கட்சியானது இலங்கை வரலாற்றில் 76 வருட கால சாபக்கேட்டினை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் ஆட்சியினை முதல் முறையாக இந்த மண்ணில் நிலைநாட்டி இருக்கிறது. அதன் பொருட்டு மக்கள் அதாவது இந்த 74 வருஷ காலமாக இந்த அரசியல்வாதிகளின் பொய் வாக்குறுதியை நம்பி அவர்களுக்கான ஆட்சியை வழங்கிய மக்கள் எமது வாக்குறுதியை ஏற்று இந்த அரசியல்வாதிகளின் எம மீதான சேறு பூசும் நடவடிக்கை அனைத்தையும் அவர்களுக்கு ஒரு மறுபக்கமாக சேறினை பூசி இந்த சந்தர்ப்பத்தினை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அதனை எமது anura kumara dissanayake தோழர் அவர்கள் மென்மேலும் சிறப்பாக செயற்படுத்துவார். அதற்கு நாங்களும் பக்கபலமாக இருப்பதோடு இந்த தேர்தலினே எமது தமிழ் மக்கள் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு எமது தேசிய மக்கள் சக்திக்கு 27,000 வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். இது எமக்கு மிகவும் பெருமையான ஒரு விடயம். அதனையும் விட எமது 5 வருட கால ஆட்சியில் தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற பலவிதமான பிரச்சனைகள் இந்த மண்ணில் இருக்கிறது. காணி விடுவிப்பு சம்பந்தமாகவும் பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. அதனை எங்களால் முடிந்த அளவு நிறைவேற்றி அடுத்து வருகின்ற தேர்தலில் இதனை விட அவர்களது வாக்கினை அதிகமாக பெறுவோம் என்று தெரிவித்துக்கொண்டு இன்று நமது தோழர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதை கொண்டு நாங்கள் இனிப்பு பண்டங்களையும் பரிமாறிக்கொண்டோம். ஆகவே மக்கள் இந்த சந்தோஷமான விடயத்தினை மிகவும் அமைதியான முறையில் கொண்டாடுமாறு கேட்டுக்கொண்டோம். நன்றி. அதாவது இந்த 76 வருட காலமாக இந்த நாடானது ஊழலில் திகழ்த்த நாடாகவே காணப்படுகின்றது. அத்துடன் போதை வஸ்து மிகவும் பரவிய ஒரு தென் அமெரிக்க நாடுகளை, சோமாலிய நாடுகளை போன்றே காணப்படுகின்றது. ஆகவே இந்த 76 வருட காலமாக இந்த அரசியல்வாதிகளின் பேச்சினை கேட்டு வந்த மக்கள் இம்முறை இவர்களது பொய்க் குற்றச்சாட்டுகளையும் எம்மூரு போடப்பட்ட அவதூறு வழக்குகளையும் தாண்டி எமக்கு இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த ஆணையை எமக்கு இந்த போதை வஸ்து மற்றும் இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிராகவே பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே எமது இந்த இனிவரும் 5 வருட காலத்தில் இந்த ஊழல் மற்றும் இந்த போதை வஸ்துக்களை அடியோடு முற்றாக தடுப்போம் என கூறிக்கொள்கிறோம். நன்றி.